தேவ தரிசனத்துக்கு தடை யாரும் இல்லைங்க. நமக்கு நம்ம மேல வச்ச பெரிய திட்டத்துக்கு தடை நம்ம குடும்பம் இல்லை. நம்ம மேல பெரிய தரிசனத்தை வச்சிருக்கிறாரு, அதுக்கு தடை நம்ம கூட பிறந்தவங்களோ நம்ம நண்பர்களோ உறவுகளோ இல்ல, நம்ம தான்.
ஆமென்.
மோசே மேல ஒரு பெரிய தரிசனத்தை கடவுள் வச்சு மோசே கிட்ட வந்து பேசுனா அந்த பெரிய தரிசனத்துக்கு தடையா இருந்தது குடும்பம் இல்ல, மோசே தான். ஒரு அதிகாரம் முழுக்க படிங்களேன், முழுசா தடை தடை தடை, வரமாட்டேன் வரமாட்டேன், ஒரு பெரிய தடையா இருந்தார் மோசே. பெரிய தரிசனம் இருந்துச்சு, பெரிய தடையும் இருந்துச்சு. யாரு? மோசே தான். நியாயாதிபதிகள் 4வது அதிகாரத்துல ஒரு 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 மனிதனுடைய வாழ்க்கையை குறித்து சொல்லுகிறது. சிசேரா என்கிற ஒரு பெரிய சேனாதிபதி இருக்கிறான். அந்த மனிதன் இஸ்ரவேலர்களை 20 வருடம் என்ன பண்றான்? ஒடுக்குகிறான். இந்த ஜனம் பாவம் செஞ்சு அடி வாங்கினதுக்கு அப்புறம் முறையிடுது, கர்த்தர் உனக்கு அப்பா எங்களை நினைச்சருளுங்கன்னு கேட்கும் போது கர்த்தர் ஒரு பெரிய திட்டத்தை தெபோராள் கிட்ட சொல்றாரு. என்னது? நீ ஒரு பாராக்குங்கிறவன்ட்ட போய் நான் உனக்கு ஒரு பெரிய திட்டத்தை என்ன பண்ணியிருக்கேன், நான் வச்சிருக்கிறேன், அவன்கிட்ட போய் என் திட்டத்தை என்ன பண்ண சொல்ல மாட்டேங்கிறீங்க. அவன்கிட்ட என் திட்டத்தை சொல்லு. என்னது? அவன் மூலியமாக இந்த சிசேராவையும் அவனுடைய எல்லா சேனையும் நான் என்ன பண்ண போறேன், அழிக்க போகிறேன்.
அழிக்க போற.
இந்த பெரிய திட்டத்தை பாரா கிட்ட போய் என்ன பண்ணுப்பா, நீ சொல்லு தெபோராள்னு சொன்னப்ப அந்த தேவனுடைய வார்த்தையை பெற்று தெபோராள் அந்த பாரா கிட்ட போய் என்ன பண்றாங்க, தேவ திட்டத்தை அப்படியே சொல்றாங்க. பாராக் இங்க பாருப்பா, ஆண்டவர் சொன்னார் உன் மேல ஒரு பெரிய திட்டத்தை என்ன பண்ணிருக்கிறாரு, உன் மேல ஒரு பெரிய திட்டம் இருக்கு. பாரா கேட்கிற, அப்படியா, என்ன திட்டம்? அப்படியா, வேற ஒண்ணு இல்ல, இதுவரைக்கும் நம்மளை 20 வருடமா ஒடுக்குன அந்த சிசேராவை கர்த்தர் உன்னை கொண்டு அழிக்க போறாராமா, அந்த பிரச்சனையை உன்னை கொண்டு கர்த்தர் அழிக்க போறாராமா, இந்த திட்டத்தை கர்த்தர் உன் மேல வச்சிருக்கிறாரு, இந்த தரிசனம் உன் மேல இருக்குன்னு சொன்னப்ப இந்த பாராக் பண்ணது என்ன தெரியுமா?
ஆமென்.
நீங்க கை தட்டுற அளவுக்கு அவன் அந்த அளவுக்கு பெரிய காரியம் பண்ணல. அவன் பண்ணது என்ன தெரியுமா? அவன் சொன்னது, நான் அதை பண்ண மாட்டேன். என்ன கவனிக்கிறீங்களா? ஒரு பெரிய தரிசனம் கர்த்தர் பாராக்கிட்ட அந்த பெரிய தரிசனத்துக்கு தடையா வந்தது பாராக்கினுடைய குடும்பம் இல்ல, பாராக்கினுடைய எதிரிகள் கூட அல்ல, பாராக். உங்களை வெறுக்கிறவங்க கூட உங்க வாழ்க்கையை அழிக்கிறது இல்ல, நீங்க தான் உங்க வாழ்க்கையை அழிச்சிட்டு இருக்கிறீங்க.
ஆமா.
நீங்க தான் ஜெபிக்காம சில முடிவுகளை எடுத்து உங்க வாழ்க்கையை அழிக்கிறது நீங்க தான். ஆண்டவரை கேட்காம சில முடிவுகளை எடுத்து, decision that you take without prayer will destroy your life. ஜெபிக்காம எடுக்கிற முடிவுகள் உங்க வாழ்க்கையை அழிச்சிரும் பிரதர். ஒரு பெரிய தரிசனம் வந்தது. அந்த பெரிய தரிசனத்துக்கு தடை வேற யாரும் இல்ல, அந்த தரிசனத்தை நிறைவேற்ற வேண்டிய பாராக்.